Kannukku mai alagu, கவிதைக்கு பொய் அழகு, அவரைக்கு பூ அழகு, அவருக்கு நான் அழகு. kannukku mai alagu, கவிதைக்கு பொய் அழகு, அவரைக்கு பூ அழகு, அவருக்கு நான் அழகு. இதில் செகண்ட் லைன் இருக்கு பாருங்க, கவிதைக்கு பொய் அழகு. அதுலேருந்து ஒரு சின்ன இது நான் எடுத்து உங்களுக்கு சொல்லலான்னு பார்க்குறேன். இந்த சினிமா டைரக்டர்ஸ்க்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் தான் நான் இதை கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆக்சுவலி இந்த realism அப்படின்னா என்னங்க? ரியலிசம்ன்ற பேரில் சில காட்சிகள்லாம் வந்து வருது பாருங்கள், அருவருக்கத்தக்க காட்சிகள். இது எதுக்கு நம்ம இந்தியன் சினிமாஸில் வைக்கணும்னு எனக்கு புரியல. ரியாலிட்டின்ற பேரில் ஏற்கனவே மக்கள் வந்து அந்த மாதிரி சூழ்நிலையில தான் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு சேஞ்ச் வேணும்னு சொல்லி தான் சினிமாவுக்கு வராங்க, உங்கள் சினிமா பார்க்க வராங்க. அப்படி இருக்கிறச்சே அங்கேயும் வந்து நீங்கள் ரியலிசம்ன்ற பேரில் இந்தியாவில் நடக்கிற அருவருக்கத்தக்க காட்சிகள் எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க சில மூவிஸ்லலாம் வந்து. ஆனால் சில பேர் அதை வந்து சகிச்சுப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு அது அசிங்கம் அப்படின்னே தெரியாது. ஏன்னா அவங்க வாழ்க்கிறது அதே தான், and they got used to it. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு சகிப்புத்தன்மை இருக்க வேண்டியதுதான். மத விஷயத்துலேயோ இல்லது வேறு ஏதாவது விஷயங்கள்லாம் வந்து நல்ல விஷயங்களில் சகிப்புத்தன்மை இருக்க வேண்டியதுதான். பட் வந்து நான் இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்கிறேன், சினிமா எடுக்கிறவங்களும் சரி சினிமா பார்க்குறவங்களும் சரி, இந்த சகிப்புத்தன்மைங்கிறத விட்டுட்டு அழகாக இருக்கிறது மட்டும் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில பேருக்கு இது வந்து என்னடா இது புதுசாக ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த இந்த இப்போ இதுலேயே கூட வெற்றிமாறன் படத்துலேயே வந்து ட்ரக்ஸை வந்து கஞ்சாவை வந்து டாய்லெட்லேருந்து எடுக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதுக்கு ஏங்க அவ்வளோ ரியலிசமாக வந்து அதே ஃபுல்லாக காட்டணும்? அதை வந்து அழகாக காட்டலாமே. சில மலையாள மூவிஸில் நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி சீன்ஸ்லாம் கூட புரிகிற மாதிரி எடுப்பாங்க, ஆனால் அதை நேரடியாக காட்ட மாட்டாங்க. நீங்கள் ரியலிசம்ன்ற பேரில் எதுக்கு அதை காட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. இப்போது இந்த Ayn randன்னு ஒரு பழைய காலத்து 1920s எழுதின ஒரு லேடி ஆத்தர், அவங்க Russian, she's a Russian lady.
அவங்களோட கதைகள்லாம் வந்துட்டு ஃபவுண்டன் ஹெட் இந்த மாதிரி கதைகள்லாம் வந்துட்டு ரியலி it Impress me. அதில் ஒரு இதில் என்ன எழுதியிருப்பாங்கன்னா, ஒரு அழகான ஈவினிங் பார்ட்டி, ஒரு அழகான பொண்ணு வந்து பியூட்டிஃபுல் வெல்வெட் ட்ரெஸ் போட்டுட்டு, பியூட்டிஃபுல் இயரிங்ஸு நெக்லஸ்லாம் போட்டுட்டு, சூப்பர் ஃபேஸ் ரொம்ப அழகாக இருக்கும், எல்லாமே வச்சுட்டு அவங்கள வந்துட்டு ஒரு பெயிண்டர் வந்து அந்த ஈவினிங் வந்து he will draw her portrait. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து ஒரு சின்ன கட்டி இங்கே இருக்கும். அந்த அந்த ஆனால் அந்த பெயிண்டிங் வந்து பல வருஷங்கள் இருக்கக்கூடிய பெயிண்டிங். ஸோ அந்த பெயிண்டர் என்ன செய்வான், ரியலிசம்ன்ற பேரில் அந்த கட்டியோட வரைவானா, இல்லை அவங்களோட மற்ற அழகெல்லாம் மட்டும் வரைஞ்சி இது பண்ணுவாங்கண்ணா? ஸோ ரொம்ப கரெக்டான எக்ஸாம்பிளாக எனக்கு தோணுச்சு. ஏற்கனவே Ayn rand பொறுத்த வரைக்கும் நான் வந்து not that I learn from her, it was matching my ideas. அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஸோ நான் என்ன சொல்கிறேன், அசிங்கங்களை காட்டாதீங்கிறேன் நான். இப்போ இந்த மெரினான்ற படத்தில் வந்துட்டு பாண்டியராஜன் டைரக்டர் நல்லா தான் கதை கருத்தெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதில் ஏன் அந்த பசங்க வந்து யூரினை வச்சு விளையாடுற மாதிரி அதெல்லாம் தேவையா அந்த படத்துக்கு? அது ஒரு காமெடின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? எனக்கு புரியல. இது நம்ம இந்தியன் ஃபிலிம்ஸை வந்து நீங்கள் வெளில காட்டுற ஃபிலிம்ங்கிறது அந்த மாதிரி ஒரு மீடியா, அதை போய் நீங்கள் வந்து ஏன் இந்த மாதிரி அசிங்கமாக காட்டுறீங்க? கவிதைக்கு பொய்யழகுன்னு ஏன் சொல்லியிருக்கான்? அசிங்கமானதை எழுதலாமே. எனக்கு இதெல்லாம் கூட பிடிக்காது. இந்த வைரமுத்து எழுதினது காச நோய்க்காரிகளும் தூங்கிட்ட பிறகுன்னு ஒரு பாட்டில் எழுதியிருப்பாரு. எனக்கு வந்து அந்த ரொமான்ஸுக்கும் காச நோய்க்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. அழகாக இருக்கணும் படம்ன்றது, பார்க்க வரும்போது அழகாக தான் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தளபதி படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட குடிசை வீடு காட்டுவாங்க, ஆனால் அழகாக காட்டுவாங்க, லைட்டிங் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக வச்சு நீட்டாக காட்டுவாங்க. அப்படி காட்டுங்க. நீ குடிசையே காட்டு, இவன் டாய்லெட்டை கூட காட்டு, ஆனால் நீ வந்து அதை வந்து ஒரு இதை மறைச்சி ஒரு அழகாக காட்டலாமே. இப்போ ஒரு ஹீரோனை அழறாங்க, அதை அழகாக தானே அழ சொல்வீங்க, வேன்னு அழ சொல்வீங்களா? இல்லையே, அந்த ஹீரோயினும் ரொம்ப அழகாக தானே அழுவாங்க. ஸோ எல்லாத்துலேயும் ஒரு அழகு வேணும் சினிமான்னு வரும்போது. நீங்கள் வந்து realism, எங்களுக்கு realism தேவையில்லை, நாங்கள் அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சம்திங் நைஸ், என்ன சொல்கிறது, அவுட் ஆஃப் the world பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. தயவு செஞ்சு.